உறவுகளுக்கு வணக்கம். மற்றும் ஒரு வேறு நிகழ்ச்சி ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மட்டில்லா மகிழ்ச்சி. நம்பிக்கைகள், சடங்குகள், ஆன்மீகம், கருத்தாக்க குறியீடுகள் என்று மரபு மரபாக தொடர்ந்து வரும் தமிழரின் வழிபாட்டு முறைகளோடு பயணிக்க விளைகிறது இன்றைய நிகழ்ச்சி. வழிபாடு என்கிற சொல் வழிபடு எனும் வினையிலிருந்து பிறந்தது என்று சொல்லும் தமிழகராதிகள் வணங்குதல், வழியில் செல்லுதல், பின்பற்றுதல், நெறிப்படுதல், பூசனை முறைகள் என்பனவற்றை அந்த சொல்லுக்கான பொருள்களாக கூறுகின்றன. வழிபாடு எனும் தன்மைக்கு உளவியல் சொல்கிற விளக்கம் இன்னும் சுவாரஸ்யமானது. மனித மனம் தன்னியல்பாக செயற்பட முடியாதது என்று கூறுகிற உளவியல், பலமற்ற ஒரு கொடியை போன்ற மனித மனம் வலிமை பெறுவதற்கு ஏதோ ஒன்றை பற்ற வேண்டி இருக்கிறது என்று சொல்கிறது. இத்தகைய மனித மனநிலையின் விளைவுகள்தான் சடங்கு, நம்பிக்கை, வழிபாடு, ஆன்மீகம் போன்ற புனைவாக்கங்கள் என்பது உளவியலின் பார்வை. இந்த படிமுறைகளில் வெவ்வேறு கால சூழல் தன்மைகளுக்கு ஏற்றவாறு கற்காலத்திலிருந்தே தோன்றிய வழிபாட்டு முறைகள்தான் இன்று வரை உலகின் பல்வேறு இன குழுமங்களாலும் பின்பற்றப்பட்டு வருகின்றன என்பதை உணரலாம். புதியன புகுதலும் பழையன கழிதலும் கால ஓட்டத்தில் வலுவல்ல என்ற எடுகோள் வழி ஒவ்வொரு இனக்கூட்டத்தின் வழிபாட்டு முறைகளும் பல மாற்றங்களை சந்தித்து வந்திருக்கின்றன. அதன்படி தமிழர் என்ற உலக தொன்மை கொண்ட ஒரு இனக்கூட்டம் பற்றி வருகிற வழிபாட்டு முறைகள் பற்றி தேட வேண்டியது இன்றைய காலத்தின் கடமையாகிறது.
ஆதி தமிழர்கள் பின்பற்றிய வழிபாடுகளை பொறுத்த வரைக்கும் இயற்கை சார்ந்த விடயங்களை மேன்மைப்படுத்தியதாகவும் கால மாற்றங்களை அடையாளப்படுத்துபவையாகவுமே அவை இருந்துள்ளதை இன்று வரை தொடரும் தமிழர் சார்ந்த மரபுகளிலிருந்து அறிய முடியும். இயற்கையோடு இணைந்து தொடங்கிய மனித வாழ்க்கை பல்வேறு பரிமாணங்களை பெற்று வந்திருப்பதைப் போல நம்பிக்கைகளின் அடிப்படையில் தோன்றிய வழிபாடும் வளர்ந்து வந்திருக்கிறது. இயற்கை வழிபாடு, இறை வழிபாடு, தனி மனித வழிபாடு என்று பல்கி பெருகி தமிழர் வாழ்க்கையில் பிரிக்க முடியாத ஒரு கூறாகவே வழிபாடுகள் ஆகிவிட்டிருக்கின்றன. காடுகளில் தொடங்கியிருக்கக்கூடிய ஆதி மனிதனின் வாழ்வியலில் இடி, மழை, புயல் என்று அவனை அச்சமூட்டிய விடயங்களும் தன் சக்தியால் எதிர்த்து போராட முடியாதவைகள் என்று அவன் நினைத்த விடயங்களுமே வழிபடுதல் என்ற உணர்வை அவனுக்குள் விதைத்திருக்க வேண்டும் என்று கூறப்படுவதுண்டு. அதேவேளை மனிதன் ஒரு சமூக விலங்கு எனும் உயிரியல் கோட்பாட்டின் அடிப்படையில் சமூகமாக வழிப்படுத்துவதற்கான ஒரு கட்டமைப்பே வழிபாடுகள் தோன்ற காரணம் என்ற கருத்துக்களும் கூறப்படுவதுண்டு. இலகுபடுத்தி கூறுவதானால் இன்றைய சட்டங்களும் ஒழுங்குகளும் செய்யும் வேலைகளை அக்காலத்தில் வழிபாட்டு முறைகள் செய்திருக்கின்றன என்று கூறலாம். வழிபாட்டு முறைகளின் மேம்படுத்தப்பட்ட வடிவங்களையே தம் நாட்டு சட்டங்களாகவும் ஆக்கியிருக்கிற உலக நாடுகள் சிலவற்றை இன்றைய காலத்தில் இங்கே பொருத்தி பார்க்க முடியும். தமிழர்களின் வழிபாட்டு முறைகளை எடுத்து பார்த்தால் அவற்றில் ஏதோ ஒரு வகையான இயற்கையுடனான ஒரு தொடர்பு வலிமையாக பிணைந்திருப்பது பொதுவான ஒன்று. சூரியன், மரங்கள், மழை, மண் போன்றவற்றை நேரடியான வழிபாட்டிற்கு உரியனவாக கொண்டிருந்ததோடு மறைமுகமாக வேனும் இயற்கையோடு தொடர்புபடுத்தப்படுமாறான வழிபாட்டு முறைகள் தமிழர்களிடம் ஏராளமாக இருந்திருக்கின்றன. இவற்றில் முக்கியமானது மர வழிபாடு. இயற்கை சக்திகள் பசுமையான மரங்களில் குடிகொண்டிருக்கின்றன என்பது ஆதித்தமிழர்களின் நம்பிக்கை. இப்போது கூட சைவ கோயில்கள் உட்பட தமிழர்களின் வழிபாட்டிற்குரிய இடங்களுக்கு நீங்கள் சென்றால் அங்கு அந்த தலத்திற்கென்றே சிறப்பித்துச் சொல்லப்பட்ட ஒரு மரம் இருப்பதை காணலாம். தலமரம், தல விருட்சம் என்று அது அழைக்கப்படுவதையும் அந்த மரச்சூழலில் சிறிது நேரம் உலவும்படியான வழிபாட்டு முறைகளை மதச் சடங்குகள் ஏற்படுத்தி வைத்திருப்பதையும் நீங்கள் உணர முடியும். இயற்கையை போற்றிய தமிழனின் மற்றுமொரு வழிபாட்டிற்குரிய அடையாளமாக குறியீடுகள் சொல்லப்படுகின்றன.
பறவைகள், விலங்குகள், ஆயுதங்கள், பொம்மைகள், போர்க்கருவிகள், இசைக்கருவிகள், வேளாண்மை கருவிகள், சிலுவை, முன்னோர்கள் பயன்படுத்திய புனிதமான பொருட்கள் என்று இந்த குறியீடுகளின் பட்டியல் இன்று வரை விரிந்து செல்கிறது. இவற்றின் பொது இயல்பு ஒன்று இருப்பதை நீங்கள் கவனித்தால், தனக்கு நன்மை செய்யும் ஆற்றல் கொண்டவற்றை நன்றியோடு துதிப்பது என்கிற தமிழனின் வழிபாட்டு பண்புகளில் ஒன்றை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். இன்றும் நீங்கள் காணக்கூடிய கரகமெடுத்தல், குதிரை எடுப்பு, கல் நடுதல், சூலாயுதம், வேலூன்றுதல் இவைகளை இந்த குறியீட்டு வழிபாட்டு முறைகளிற்கான உதாரணங்களாக சொல்லலாம். இயற்கைக்கும் கருவிகளுக்கும் மட்டுமல்ல, தன் இனம் துலங்க காரணமாக இருந்து முன்னோர்களை வழிபடுவதும் தமிழனின் பண்பாக இருந்திருக்கிறது. வாழ்வாங்கு வாழ்ந்து மறைந்து தன் முன்னோர்களையும் தாய் தந்தையரையும் போற்றும் வகையில் அவர்களை தெய்வமாக வணங்கும் மரபு தமிழனுக்குரியது. முன்னோர்கள் மறைவிற்கு பிறகும் நன்மைகளை செய்து தம் குலத்தை காப்பர் என்கிற நம்பிக்கையும் தமிழர்களிடம் இருந்து வந்திருக்கிறது. இதன் விளைவாக தோன்றியதுதான் முன்னோர் வழிபாடு. ஆவிகள், மறுபிறப்பு போன்ற நம்பிக்கைகளும் இந்த முன்னோர் வழிபாட்டிற்கான காரணம் என்று கருதப்படுகிறது. போரில் மாண்ட வீரர்களுக்கு நடுகல் வைத்தல், பத்தினிக்கல் வழிபாடு, சமாதி வைத்தல் போன்றவற்றையும் இதனோடு தொடர்புபடுத்தி பார்க்க முடியும்.
மேலும் காணொலிகளை காண Tamil Vision H D subscribe செய்வதோடு கீழுள்ள பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்களை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளுங்கள்.
தமிழர் வாழ்வியலை பிரதிபலிக்கக்கூடிய பழமை வாய்ந்த நூலான தொல்காப்பியத்தில் நடுகல் வழிபாடு பற்றிய மிக தெளிவான பாடல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. வீர மரணமடைந்த முன்னோர்கள் செயற்கரிய செயல்களை செய்த சிறந்தவர்களுக்கான நினைவு சின்னங்களை அமைத்து வழிபடுகிற இந்த முறைதான் பின்னாளில் குலதெய்வ வழிபாட்டு முறைகளாக மாற்றம் பெற்றது என்று கருத இடமிருக்கிறது. மாயோன் மேய காடுறை உலகமும், சேயோன் மேய மைவரை உலகமும், வேந்தன் மேய தீம்புனல் உலகமும், வருணன் மேய பெருமணல் உலகமும், முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தலென சொல்லிய முறையால் சொல்லவும் படுமே என்கிறது தொல்காப்பிய பாடல். இந்த பாடல் சொல்லும் மாயோன், சேயோன், வேந்தன், வருணன் போன்ற தமிழ் கடவுளர்கள் பிற்கால புராணங்களாலும் இதிகாசங்களாலும் கிருஷ்ணன், முருகன், இந்திரன், வருணன் என்று திரிவுபடுத்தி சொல்லப்பட்டமை வேறு கதை. அதே போன்று யானையின் தும்பிக்கையின் சுரசுரப்பை எழுத்துக்கள் பொறித்த நடுகல்லோடு ஒப்பிட்டு விழுத்துடை மறவர் வில்லிடத் தொலைந்தோர் எழுத்துடை நடுகல் அன்ன விழு பிணர்பெருங்கை யானை என்று எழுதப்பட்ட ஐங்குறுநூற்று பாடல் உட்பட இலக்கிய சான்றுகள் சங்க இலக்கியங்களில் கொட்டி கிடக்கின்றன. இவ்வாறு இயற்கை வழிபாடு, மர வழிபாடு, குறியீட்டு வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு போன்ற ஆதிகால வழிபாட்டு முறைகளின் தொடர்ச்சியாக அல்லது அவற்றின் சேர்க்கையாக உருப்பெற்றதுதான் சமய வழிபாடு என்ற விடயம். சமைத்தல் என்கிற சொல் வேரிலிருந்து சமயம் என்ற சொல் பிறந்திருக்கிறது. இந்த சொல்லுக்கான விளக்கமாக சடங்குகள், நம்பிக்கைகள், வழிபாடுகள் இவற்றின் கூட்டு கலவையில் தோன்றிய ஒரு சமூக நிறுவனம்தான் சமயம் என்று பொருள் கொள்ளலாம். உலக நாடுகள் முழுவதுமே இக்காலத்தில் ஏதோ ஒரு சமய வழி அடையாளம் கொண்ட இனக்கூறுகளாக ஆகியிருப்பதற்கும் இந்த வழிபாட்டு முறைகள் அடிப்படை. அந்தந்த காலங்களில் அரசியல் காரணங்களும் வணிகம், போர் முதலான ஆக்கிரமிப்புகளும் கூட உலகின் சமயங்கள் பலவற்றையும் பெரும் மாறுதல்களுக்கு உட்படுத்தி வந்திருப்பதை இங்கு கூற வேண்டும். போர்களுக்கும் ஆக்கிரமிப்புகளுக்கும் பஞ்சமே இல்லாத தமிழர்களின் வரலாறும் சமயங்கள் குறித்த மாற்றங்களை இன்று வரை ஏராளமாக சந்தித்திருக்கின்றன. மிகச் சமீபமாக இலங்கை, இந்தியா போன்ற நாடுகள் ஆங்கிலேயர், பிரெஞ்சுக்காரர்களால் ஆளப்பட்ட காலத்தில் தமிழர் மீது திணிக்கப்பட்ட சமய மாற்றங்கள் முதலாக வரலாற்றுக்கு முந்தைய காலங்களில் வலிந்தும் இயல்பாகவும் திணிக்கப்பட்ட வழிபாட்டு முறைகளும் கூட தமிழர் வழிபாட்டில் பெரும் மாறுதல்களை ஏற்படுத்தி வந்திருக்கின்றன. சமய வழி நிறுவனங்களாக வழிபாடுகள் மாறுவதற்கு முன்னர் தமிழர்கள் பின்பற்றிய வழிபாட்டு முறைகளின் தனித்துவம் இன்றுள்ள வழிபாட்டு முறைகளில் வெகுவாக குறைந்து வருகின்றன என்பது கவலைக்குரிய ஒன்று. நாட்டார் தெய்வங்கள், கிராமிய தெய்வங்கள், சிறு தெய்வங்கள் என்கிற எல்லைக்குள் இன்று சுருக்கப்பட்டிருக்கும் தமிழர்களின் மரபு வழி வழிபாட்டிற்குரிய கடவுளர்களும் சடங்குகளும் ஏன் பழக்க வழக்கங்களும் கூட ஏராளமாக மாறி வந்திருக்கிறது. இதில் விந்தையான விடயம், தமிழர் இன்று ஏற்றுக்கொண்டுள்ள பல்வேறு வழிபாடு சார்ந்த தத்துவங்களும் முறைகளும் கற்காலம் முதல் அவர்களின் மூதாதையர் பின்பற்றியவற்றில் இருந்து வெகுவாக பின்தங்கியிருக்கிறது என்பதுதான். நாட்டார் வழிபாடு என்பதாக குறுகி போய்விட்ட தமிழர்களின் மரபு வழி வழிபாட்டு முறைகள் இக்காலத்தில் குறைந்து போவதற்கு திட்டமிட்ட திணிக்கப்படும் கருத்தாக்க ஆக்கிரமிப்பு வடிவங்கள் காரணமாக இருந்து வருகின்றன.
வட இந்திய சாஸ்திர புராண திணிப்புகள் அந்தந்த ஆட்சியாளர்களின் காலங்களில் திணிக்கப்பட்ட அல்லது பரப்பப்பட்ட பௌத்த, கிறிஸ்தவ, இஸ்லாமிய கோட்பாடுகள் என்று பலவும் இந்த வடிவங்களில் அடக்கம். இருந்த போதிலும் பின்னாளில் வந்த சமய நிறுவனங்களின் மேலாதிக்க வாதங்களை தாண்டியும் அவற்றின் எல்லைகளுக்குள் உட்பட்டும் கூட சில மரபு வழி வழிபாட்டு முறைகள் இன்றும் நிலை பெற்றிருக்கின்றன. விவசாயம் முதலான தொழில் முறைகளிலும் பண்டிகைகள், சடங்குகள் போன்றவற்றின் ஊடாகவும் அவை கடத்தப்பட்டு வருவதை உணர முடிகிறது. ஆண்டுக்கொரு முறையோ பஞ்சம், வறட்சி, நோய் தொற்று போன்றவை ஏற்படும் பொழுதோ நாட்டார் வழிபாட்டு தலங்களில் மேற்கொள்ளப்படுகிற தனித்துவமான வழிபாட்டு முறைகள் இதற்குச் சான்று. ஊர்த்திருவிழா, கொடை விழா, பெரிய நோன்பி போன்ற விழாக்களும் அந்த விழாக்களில் நிகழும் படையல் வைத்தல், நேர்த்திக்கடன் செலுத்துதல், பலியிடுதல், கூடியுண்ணுதல், கலை நிகழ்ச்சிகள் என்று பழமைத்தனம் மாறாத நிகழ்வுகளும் இன்றும் ஆங்காங்கு நிகழ்ந்து வருகின்றன. சாமியிடம் உத்தரவு கேட்டல், கரகம் எடுத்தல், பள்ளயம் பிரித்தல், சாமி கட்டுதல், சிலை எடுத்தல், காப்பு கட்டுதல், சாமிப்பட்டி தூக்குதல், கம்பம் நடுதல், சக்தி கிடாய் வெட்டுதல், முளைப்பாரி போடுதல், மஞ்சள் நீராடுதல் என்று இந்த நிகழ்வுகளின் பட்டியல் நீள்கிறது. பின்னாளில் சொருகப்பட்ட வழிபாட்டு முறைகளிலும் பார்க்க இவை போன்ற வழிபாட்டு முறைகளில் கடவுளுக்கும் மனிதர்களுக்கும் இடையில் ஒரு சமநிலை இருந்து வந்ததை பொது பண்பாக நீங்கள் உணர முடியும். கடவுளுடன் உரையாடுதல், கடவுளை திட்டுதல், கடவுளை கொண்டாடுதல், இது போன்று கடவுளுக்கும் பக்தனுக்குமான இடைவெளியை குறைக்கின்ற வழிபாட்டு முறைகளாக அவை அமைந்திருந்தன. மக்களில் ஒருவரே தெய்வத்தை தொட்டு படையல் கொடுப்பது, தெய்வத்துடன் நேரடியாக உரையாடி கொடுத்த ஊட்டு ஏற்கப்பட்டதா என அறிந்து கொள்வது, வறட்சி நோய்மை சார்ந்த கோபங்களை நேரடியாக தெய்வத்திடம் வசை சொற்களோடு முன்வைப்பது என்று பழங்குடித்தன்மையின் ஒரு வெகுளித்தனம் இந்த வழிபாடுகளில் இழையோடியிருக்கும். விவசாயத்திற்கு முன்னர் நிலத்திற்கு பூசை செய்வது, கிணறு வெட்டுவதற்கு முன்னர் நிலத்திடம் அனுமதி கேட்பது, கிணறு வெட்டி நீர் ஊற்றெடுக்கையில் பொங்கல் வைத்து நிலத்திற்கு நன்றி சொல்வது, விளைந்த பயிர்களில் இருந்து பதரெடுத்து பொங்கல் வைத்து படையல் செய்வது, முதல் பாலை விட்ட தென்னை மரத்திற்கு படையல் வைத்து வழிபாடு செய்வது என்று நாட்டார் வழிபாட்டு முறைகள் இலங்கை தமிழர்களின் வாழ்வியலில் ஏராளமாக பிணைந்திருக்கின்றன. இந்த நீண்ட வழிபாட்டு பட்டியலில் இருந்து வழிபாட்டு முறைகள் வழி தமிழர்களின் தொன்மையை உணர்த்துவதும் பிற்சேர்க்கைகளால் பின் வந்தவைகளால் வலுவிழந்து வரும் எம் மூதாதையரின் மேன்மை கருத்துக்களை இனங்காண்பதும் இக்காலத்தில் அவசியமான ஒன்று என்று உணர்கிறோம். நமது இனத்தின் பண்பாடுகள் மீது தொடுக்கப்படக்கூடிய ஆபத்தான உளவியல் யுத்தத்தை உணர்ந்து கொள்வதற்கு, அதிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்கும் இது உதவும் என்பது எமது நம்பிக்கை. காலத்திற்கு உகந்த மற்றும் ஒரு தடம் பற்றி வேர் தேடுவோம் அடுத்த தேடலில். அதுவரை வணக்கம்.